வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு அமிர்தகழி மாமாங்கேஸ்வரர் ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் தேர் திருவிழா இன்றைய தினம் இடம்பெற்றது. ஆலயத்தில் இடம்பெற்ற விசேட கிரிகை வழிபாடுகளை தொடர்ந்து வசந்த மண்டப பூஜை நடைபெற்றதுடன் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் மாமாங்கேஸ்வரர் அலங்கரிக்கப்பட்ட தேரில் அருள் பாலித்திருந்தார்.
ஓம் சிஞ்சான நூபுராஜ நமஹ. ஓம் பீதாம்பராஜ சேகராஜ நமஹ. ஓம் கோடி சூரிய பிரதீகாசாய நமஹ. ஓம் கோடி சீதாம் ஸ்ரீலாய நமஹ.
மாணிக்கமலை மதிப்பவர் மனமணி விளக்கை.
கடந்த பதினைந்தாம் திகதி திருக்கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிய பெருவிழாவின் ஒன்பதாம் நாள் இன்றைய தினம் ருதோற்சவம் இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றுமே ஒருங்கே அமைய பெற்று ராமபிரானால் வழிபட்டதாக கூறப்படும் வரலாற்று தொன்மையும் புகழும் மிக்க இவ்வாலயத்தின் ஆடி அமாவாசை தினத்தில் தீர்த்தோற்சவம் இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
லியோனா நசி ஓட்டு திருறாரு. லியோனா
பாருங்கள், பெருமானாருடைய முகத்திலே இருக்கின்ற சிரிப்பை பாருங்கள், கொள்ளுங்கள். மங்க மறுத்தே உங்கள் உடம்பிலே இருக்கின்ற, வம்சத்திலே இருக்கின்ற, மண்ணிலே இருக்கின்ற அந்த மும்மலங்களை எல்லாம் அழிக்கின்ற அந்த நாதத்தினை நீங்கள் உச்சரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். தலமொரு நான்கும் தந்தன கருளி மனமொரு மூன்றின் மயக்க மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் உங்கள் இருக்கின்ற ஒன்பது வாயிலும் அந்த ஒற்றை மந்திரம் நிற்கின்றது. ஓம் கணநாதா, ஓம் கணநாதா, ஓம் மாமாங்க ஈஸ்வர பெருமானே, ஓம் மாமாங்க ஈஸ்வர பெருமானே என்று அந்த ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்பதும் காட்டி ஆறாத ஆற திசை முழுதும் பெறாது உங்கள் ஒன்பது வாயிலும்.